ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு கோபால்சுவாமி மலை போகலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு எயிட் தேர்ட்டிங்கும் போதே வந்து கிளம்பிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா நேரமே கிளம்புனா தான் கொஞ்சம் கூட்டம் வந்து இருக்காது. ஸோ வந்து மேலே ஏறக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நேரமே கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரூட் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் வந்துச்சு. நீங்கள் வந்து மெயின் ரோட்டில் வரதா இருந்தால் அங்கலக்குறிச்சியிலேருந்து வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். கோபாலசுவாமி மலைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மேரேஜுக்கு முன்னாடி வந்தது. மேரேஜ்க்கு அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து வந்து இப்போ தான் வந்திருக்கோம். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை வந்து எல்லா நாளும் வந்து வந்துடுவார். இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து நேரமே போனனாலையா என்னென்னு வந்து தெரில, மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா ரஷ்ஷே இல்லாமல் ஜாலியாக வந்து பேசிட்டு போனோம். ஒரு நைன் ஃபிஃப்டி ரேஞ்ச்லேயே பார்த்திங்கன்னா அடிவாரத்தில் வந்து சாமி கும்பிட்டு மேலே மலை ஏறக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து நாங்கள் வந்து மேலே போய் ரீச் ஆகிட்டோம். எங்கேயுமே வந்து நிற்காம போனங்காட்டி ஹாஃப் அன் ஹவரில் போக முடிஞ்சிச்சு. மேலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட அழகு வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து தெரிஞ்சிச்சு. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சன்னியாக இல்லாமல் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு.
கோபாலசுவாமி மலை பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே ஒரு யானையோட ஷேப்பில் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா யானையோட தும்பிக்கைன்னு சொல்லி சொல்லுவாங்க. யானையிலேருந்து காதுலேருந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக தெரியும் நம்ம வந்து கீழேருந்து பார்க்கும்போது. இந்த ஃபால்ஸ் தாண்டி போனதுக்கப்புறமா எல்லோரும் வந்து கல் அடுக்கி வச்சு கும்பிடுவாங்க. இது எதுக்குன்னா நம்ம வந்து வீடு கட்டணும், வீடு வாங்கணும்னு ஏதாச்சும் வந்து வேண்டி இருந்தோம்னா இங்கே வந்து கல் அடுக்கி வச்சுட்டு போனால் அது வந்து நிறைவேறும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு நம்பிக்கை. கரெக்டாக நாங்கள் கோயில் ரீச் ஆன டைமில் பார்த்திங்கன்னா உரியடிக்கிறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி பசங்கள்லாம் வந்து சுற்றி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து குட்டி கிருஷ்ணர்ஸ் எல்லாம் நிறையா வந்திருந்தாங்க.
ஆடிய ஆட்டங்கள் போ கோபியரோடு அன்று நீ ஆடிய ஆட்டங்கள் போ இங்கே ஆட வருவாயா கண்ணா பாட வருவாயா?
எப்பவுமே பார்த்திங்கன்னா கருட பெருமாள் வந்து காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து உரியடிப்பாங்க. அது வரைக்கும் எல்லாருமே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியெல்லாம் போய் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உட்காந்துட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா கருடர் வந்ததுக்கப்புறமா வந்து உரி அடிச்சிட்டாங்க. சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு நாங்களும் வந்து வெளியே பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கீழே இறங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் கோயில் அடிவாரத்தை ரீச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். வந்ததுமே பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் ஹஸ்பண்டும் வந்து வாங்கி சாப்பிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா அவல் பாயாசமும் கொடுத்தாங்க. அதுவும் வந்து குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வெளியே பார்த்திங்கன்னா நிறையா கடைகள்லாம் வச்சுருந்தாங்க. அங்கேயும் வந்து ஒரு அட்டனன்ஸ் போட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. காலையிலேருந்து நான் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.